இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நம்ம என்ன அறுவடை பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நெய் மிளகா தான் அறுவடை பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சிவப்பு கலர் நெய் மிளகா. இதுலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் அப்படின்ற ஒரு வெரைட்டி கூட இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா சிகப்பு கலரில் இருக்கும். இந்த நெய் மிளகா எந்த அளவுக்கு மணமாக இருக்கோ அதே அளவுக்கு காரமும் இருக்குங்க. நீங்கள் ஒரு குழம்புக்கு சும்மா ஒரு ஒரு பாதியாக இருந்து அந்த பாதியில் பாதி போட்டிங்கனாலே போதும், அந்த அளவுக்கு நெய் மணமாக இருக்கும். இதோட சீட்ஸ்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்கள் யாருக்காவது வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தெரியும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து நாங்கள் இயற்கை முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட வீட்டு தேவைக்கு பயன்படுத்துனது போக மிச்சம் இருக்கிற பழங்கள்லாம் நான் காய வச்சு அதை தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருந்து நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. வாங்கின எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக முளைச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு ஃபோட்டோ வீடியோ எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த வீடியோ வந்து நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து நான் வந்து அவங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் பல வகையான நாட்டு காய்கறி ரகங்கள் அதோட விதைகளும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே எங்கள் தோட்டத்தில் இயற்கை முறையில் விளைவிச்ச காய்களிலிருந்து எடுக்கப்பட்ட விதைகள் தான். இதில் வந்து கெமிக்கலே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் தான். உங்கள் யாருக்காவது என்ன ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன் பார்த்தீங்களா, அதில் வாங்கிக்கோங்க. இந்த மிளகா ரகங்கள்லாம் நம்ம வச்சுட்டா போதும், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இந்த செடிலாம் வந்து நம்மளுக்கு பலன் கொடுக்கணும்னு நம்ம மாற்றி நடணும்னு அவசியம் இல்லை. செடி பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகும். செடி நம்ம எந்த அளவுக்கு வந்து ஊட்டமாக வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா பெருசாக வந்து நிறைய காய்கள் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் அடிக்கடி பார்க்க முடியும். உங்களை இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.